யாரும் உங்களை மட்டம் தட்டுறாங்களா? யாரும் உங்களை பார்த்து "ஏ, நீ சின்னபடியன், ஆ? உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒரு வேலை உருப்படியா செய்ய தெரியுமா சொன்னா, ஆண்டவரே சோத்திரம் அப்பான்னு சொல்லுங்க. ஏண்டா அப்படிப்பட்ட ஆக்களோட தான் தேவன் கூட இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கோலியாத்தை கண்டோனே எல்லாரும் கடவட கடவட நடுங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இஸ்ரவேலிலே உயர்ந்த மனுஷன் யாரு? சவுல் ராஜா. சவுலே பயந்து கூடாரத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கார். சின்ன பையன் தாவீது ஆடு மேய்ப்பான் காட்டிலே. ஒரு நாள் பெரிய யுத்தம் ஒன்று, ஓடி போய் பார்த்தான் தாவீது. பெரிய அரக்கன் கோலியாத்து சண்டைக்கு வாண்டு கூப்பிட்டான். கற்களை புரக்கிய தாவீது கவனில் வைத்து அடித்தானாம். நெத்தியில் பட்ட கோலியாத்து மரம் போல் சரிந்து விழுந்தானாம். ஆமென். சின்ன பையன் தான், சின்ன பையன் எரேமியா. விளங்கிட்டா? ஆண்டவர் சொல்றார், சின்னாள் என்று சொல்லாது. கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றார். அவன் சொல்ற, ஆண்டவரே நான் ஒரு பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த, நான் சின்ன, நான் ஒரு ஒரு துரும்பு. ஆண்டவர் சொல்றார், நீ அப்படி ஒண்ணு சொல்லாத, பராக்கிரமசாலியே. ஆண்டவர் இப்படி அழைக்கிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்க.